LOW BLOOD SUGAR, அதாவது ரொம்ப லோ சுகராக போகிறதுனால ஏற்படக்கூடிய கிறுகிறுப்பு, மயக்கம், நிறைய பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. எனவே லோ சுகர் போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சில வழிமுறைகள் நம்ம பின்பற்றணும். நம்பர் 1, உணவு 3 வேளை உணவை தவிர்க்காம கரெக்டாக சாப்பிட்டுக்கணும். இதுதான் நம்மளோட பிளட் சுகர் வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு சாப்பாடு தான் முக்கிய காரணம். ரெண்டாவது, ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடையில ஒரு சில ஸ்நாக்ஸ் சொல்றேன். கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இது ரெண்டும் வேக வச்சு அவ்வப்போது காலை 11 மணி அளவுலையோ அல்லது மாலை 4 மணி அளவில் எடுத்துட்டு வாங்க. மக்காச்சோளம் ஸ்வீட் கார்னாக இருக்கலாம், நார்மல் கார்னாக இருக்கலாம், இதையும் உங்களுடைய உணவில் அவ்வப்போது சேர்த்துட்டு வாங்க. சாப்பாடு வடிக்கிற கஞ்சி வேஸ்ட் பண்ணாமல் அந்த வடி கஞ்சி அவ்வப்பொழுது கல் உப்பு போட்டு குடிச்சிட்டு வரலாம். ஒரு 200 ml அளவுக்கு அவ்வப்போது குடிக்கலாம். இதெல்லாம் லோ சுகர் போகாமல் உங்களோட கிளைசிமிக் லெவலை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கால் வயிறு ஆகாரம் எடுத்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. எனவே ஊட்டச்சத்தான உணவுகள், குறிப்பாக ப்ராப்பர் கிளைசிமிக் லெவலில் இருக்கக்கூடிய உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துட்டு வந்தால் மோஸ்ட்லி லோ சுகர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. டயபெட்டிக் பேஷண்டாக இருக்கிறீங்க, ஆனால் லோ சுகர் போகுதுன்னா உங்களோட இன்சுலின் அளவோ போடுற மாத்திரையோ ரொம்ப ஹை.